வைத்தியசாலைகளையும் பாடசாலைகளையும் பொதுமக்களையும் இலக்கு வைத்து பயங்கரவாத தாக்குதல்களை மேற்கொண்டு வரக்கூடிய இஸ்ரேலிய பயங்கரவாத இராணுவம் வடக்கு காசாவினுடைய அல்சிஃபா மருத்துவமனை வளாகத்தினை முற்றையுறி மிகப்பெரிய இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது அல்சிஃபா மருத்துவமனை வளாகத்தில் அதிகமான பலஸ்தீனிய பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள் இந்த சந்தர்ப்பத்தில் தெற்கு காசாவின் கான்யூனஸ் மேற்கு பிரதேசத்திலே இருக்கக்கூடிய அல்லாமல் வைத்தியசாலையினை இலக்கு வைத்தும் நாசர் வைத்தியசாலையினை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது அல்சிபா மருத்துவமனை வளாகத்திலே மேற்கொண்ட அனைத்து பயங்கரவாத தாக்குதல்களையும் நாசர் மருத்துவமனை வளாகத்திலும் இவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள் இவ்வாறு நாசர் மருத்துவமனை முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டு தீக்கரை குறித்த வைத்தியசாலையிலே இருக்கக்கூடியவர்களும் இன படுகொலை செய்யப்பட்டார்கள் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு அல்ஷிஃபா மருத்துவமனை வளாகத்தில் இருந்தும் தெற்கு காசாயினுடைய நாசர் மருத்துவமனை வளாகத்தில் இருந்தும் அல்லாமல் மருத்துவ வளாகத்தில் இருந்தும் ஆக்கிரமிப்பு தரப்பினர் முழுமையாக வெளியேறி இருந்தார்கள் இதைத் தொடர்ந்து குறித்த வைத்தியசாலைகளில் படுகொலை செய்யப்பட்டவர்களை மீட்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன இதற்கமைவாக கடந்த பத்து நாட்களுக்குள் நாசர் மிகப்பெரிய புதை குழிகளை கண்டுபிடித்திருந்தார்கள் இந்த புதை குழிகளில் நூற்றுக்கணக்கான கணக்கான பலஸ்தீனிய மக்களுடைய உடல்களையும் கண்டுபிடித்துள்ளார்கள் அத்தோடு நேற்றைய தினம் நாசர் மருத்துவமனை வளாகத்தில் எழுபதற்கும் எனவே மொத்தமாக நாசர் மருத்துவமனை வளாகத்தில் மாத்திரம் இருநூற்று எண்பத்தி பலஸ்தீனிய மக்களுடைய உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன அதாவது இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத சிப்பாய்கள் பலஸ்தீனிய மக்களை படுகொலை செய்து குறித்த பிரதேசத்திலே மிகப்பெரிய குளிகளை அவர்களை புதைத்துள்ளார்கள் இவ்வாறு ஆக்கிரமிப்பு சிப்பாய்களினால் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்களில் பெண்களும் முதியவர்களும் குழந்தைகளும் காயமுற்ற இளைஞர்களும் நோயாளிகளும் இருக்கின்றார்கள் இவர்களுடைய உடல்கள் சிதைக்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றன சிலருடைய தலைகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றன சிலருடைய தோல் உடைக்கப்பட்டு அவர்களுடைய உடல் பாகங்கள் திருடப்பட்டுள்ளன அதே போன்று கைகள் கால்கள் கட்டப்பட்ட நிலையில் இவர்களுடைய தலையில் சூட்டு தாக்குதல் நடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள் இவர்களை சித்திரவதை செய்து படுகொலை செய்து இந்த குழிகளில் புதைக்கப்பட்டுள்ளார்கள் என மனித உரிமை அமைப்பானது

வைத்திருந்தாலும் இவற்றினை முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்கு காசாவிலே பலஸ்தீனிய மக்களுடைய முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்கு எந்த விதமான சர்வதேச நிறுவனங்களோ அமைப்புகளோ முன்வரவில்லை இந்த ஆதாரங்கள் அனைத்தும் ஐக்கிய நாடுகள் சபையிலே சமர்ப்பிக்கப்பட்டிருந்தாலும் இதுவரைக்கும் ஐக்கிய நாடுகள் சபையினால் இவற்றினை தடுத்து நிறுத்துவதற்கான எந்தவிதமான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படவில்லை அமெரிக்காவினுடைய அதிகாரத்தினை மீறி ஐக்கிய நாடுகள் சபையினால் செயற்பட முடியவில்லை இன்றோடு இருநூறு நாட்கள் கடந்துவிட்டன இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தாக்குதல்களினாலும் பயங்கரவாத தாக்குதல்களினாலும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள் எழுபத்தி ஏழாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் படுகாயமடைந்துள்ளார்கள் அடைந்துள்ளார்கள் பதினான்காயிரத்திற்கும் அதிகமான குழந்தைகள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள் பன்னிரெண்டாயிரத்திற்கும் அதிகமான பெண்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள் ஒட்டுமொத்த காசாவிலும் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமான கட்டிடங்களும் வீடுகளும் தரைமற்றமாக்கப்பட்டுள்ளன காசாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களில் அறுபது சதவீதமானவர்கள் அவர்களுடைய வீடுகளையும் சொந்த இடங்களையும் இழந்து விட்டார்கள் பதினெட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் முழுமையாக இடம்பெயர்ந்து விட்டார்கள் மேலும் முப்பதாயிரத்திற்கும் அதிகமான குழந்தைகள் அவர்களுடைய பெற்றோர்களை இழந்து அனாத அதிகமான பெண்கள் விதவைகளாக மாறிவிட்டார்கள் இன்னும் ஏழாயிரத்திற்கும் அதிகமான பல சீன மக்கள் இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டுள்ளார்கள் அதே போன்று பட்டினியினால் முப்பதற்கும் அதிகமான பலஸ்தீனிய குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள் அதிகமான முதியவர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள் மேலும் எட்டு லட்சத்திற்கும் அதிகமான குழந்தைகள் பசியினால் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள் ஒட்டுமொத்த பலஸ்தீனிய மக்களும் உணவில்லாமலும் நீர் இல்லாமலும் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இவ்வாறு தான் இருநூறு நாட்களாக பலஸ்தீனிய மக்கள் மிகப்பெரிய துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து வருகின்றார்கள் இப்படியான நிலைமையில் அதிக

நாடுகளும் வழங்க தவறிவிட்டன அமெரிக்காவினதும் மேற்குலக ஆதிக்கத்தினதும் அடிமைகளாக மாறிவிட்டார்கள் அமெரிக்காவுக்கு எதிராக ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிராக அழுத்தங்களை வழங்குவதற்கு பயந்து விட்டார்கள் இவ்வாறு அதிகளவான அரபு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் நடந்து கொண்டமையினால் உண்மையிலேயே பலஸ்தீனிய மக்கள் தோல்வி அடையவில்லை அவர்கள் வீர மரணம் அடைந்து வெற்றி பெற்று விட்டார்கள் கையாளாகாத இந்த அரபு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் தான் தோற்று போய்விட்டன சர்வதேச சமூகத்திற்கு மத்தியிலும் இந்த அரபு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் தோற்று போய்விட்டன பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக பல கிறிஸ்தவ நாடுகள் குரல் எழுப்பும் சந்தர்ப்பத்தில் இந்த அரபு நாட்டு தலைவர்கள் அமைதியாகவே இருந்தார்கள் பல கிறிஸ்தவ நாடுகளில் பலஸ்தீனிய மக்களுக்கான ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் அனைத்து மக்களும் மக்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்டார்கள் ஆதரவாக போராட்டங்களை ஆனால் ஒரு சில நாடுகளை தவிர அரபு நாடுகளிலும் இஸ்லாமிய நாடுகளிலும் மிகப்பெரிய போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களும் மேற்கொள்ளப்படவில்லை தங்களுடைய பொருளாதாரத்திற்காகவும் வியாபாரத்திற்காகவும் பலஸ்தீனிய மக்களை இவர்கள் பலி கொடுத்து விட்டார்கள் இதனால் உண்மையில் தோற்றது பலஸ்தீனிய மக்கள் அல்ல இந்த தலைவர்கள் தான் இந்த சோதனை ிய மக்களுக்கான சோதனை அரபு நாடுகளுக்கும் இஸ்லாமிய நாடுகளுக்கும் சோதனையாகும் இந்த அதிக அளவான அரபு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் வரும் வரும் மக்களுடைய பதில் காலம் அப்போது இந்த ஆட்சியாளர்கள் அவர்களுடைய உண்மையான தோல்வியை உணர்ந்து கொள்வார்கள் பலஸ்தீனிய மக்கள் தற்போது அனுபவித்து வரக்கூடிய அனைத்து துன்பங்களையும் இவர்களும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம் வரும் இந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் உண்மையினை உணர்ந்து கொள்வார்கள் பலஸ்தீனிய மக்களுடைய வழிகளையும் துன்பங்களையும் இந்த ஆட்சியாளர்கள் ஒரு நாள் அனுபவித்தே ஏ தீர்வார்கள் பலஸ்தீனிய தேசிய முன்முயற்சி அமைப்பின் பொதுச் செயலாளர் பர்கௌதி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார் வெளிப்படுத்துகின்றது எனவே பலஸ்தீனிய மக்களுக்கு போராட்டத்தையும் எதிர்ப்பையும் தவிர வேறு வழியில்லை என தெரிவித்துள்ளார் அதாவது இவ்வளவு வினப்படுகொலை தாக்குதல்களுக்கு மத்தியிலும் பயங்கரவாத தாக்குதல்களுக்கு மத்தியிலும் ஒட்டுமொத்த சர்வதேசமும் அமைதி காக்கின்றது சர்வதேச அமைப்புகளும் சர்வதேச நிறுவனங்களும் அமைதி காக்கின்றன அது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த சர்வதேச சட்டங்களையும் மீறி இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது தேசத்தினை பாதுகாக்க கூடிய சர்வதேச சட்டங்கள் அனைத்தையும் மீறி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மிக கொடூரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது உறுதுணையாக இருப்பது அவர்களுக்கு எதிர்ப்பும் மக்கள் மீண்டு வர வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் எதிர்ப்பினை வெளிப்படுத்தியே ஆக வேண்டும் இதைத்தான் தற்போது பலஸ்தீனிய மக்களும் பலஸ்தீனிய போராளிகளும் வெற்றிகரமாக எந்த ஒரு சர்வதேச சட்டத்தினாலும் பலஸ்தீனிய மக்களுக்கான சுதந்திர அரசை உருவாக்க முடியாது என்கின்ற நிலைமை ஏற்படுத்த து பலஸ்தீன நாட்டே தனி நாட்டாக அங்கீகரித்து பலஸ்தீன உரிமைகளை பாதுகாப்பதற்கான எந்த ஒரு போவதில்லை என்பதும் மூலமாகத்தான் பலஸ்தீனிய சுதந்திர தேசத்தினை அமைக்க முடியும் என்பதும் தெளிவாக புலப்படுகின்றது இதனால் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இவ்வளவு தாக்குதல்களை மேற்கொண்ட போதிலும் பயங்கரவாத தாக்குதல்களை மேற்கொண்ட போதிலும் பலஸ்தீனிய மக்களுடைய உறவுகளை கொத்தா அளித்த போதிலும் பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய நம்பிக்கையினை பலஸ்தீனிய போராளிகள் அவர்களுடைய நம்பிக்கையினை இழக்கவில்லை பலஸ்தீனிய மக்கள் பலஸ்தீனிய போராளிகளுக்கான ஆதரவினையும் விட்டு கொடுக்கவில்லை ஒட்டுமொத்த பலஸ்தீனிய மக்களும் பலஸ்தீனிய போராளிகளையே ஆதரிக்கின்றார்கள் இந்த போராட்டங்களின் மூலமாகவும் எதிர்ப்பின் மூலமாகவும் தான் தங்களுடைய உரிமையினை பெற்றுக்கொள்ள முடியும் என நம்பிக்கையுடன் இருக்கின்றார்கள் இதனால் தான் இன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தட்டு தடுமாறிக் கொண்டிருக்கின்றது ஆறு நாட்களில் யுத்தத்தை முடித்தவர்களுக்கு இருநூறு நாட்கள் கடந்தும் எந்த விதமான வெற்றிலும் அடைய முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது இப்படியான நிலைமையில் சில விமர்சனங்களும் மாற்று கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றன னாவிலே இஸ்லி ஆக்கிரமிப்பு அனைத்தையும் அழித்து விட்டது இதற்கு மேல் என்ன தேவை அனைத்தும் அழிந்து போய்விட்டன இதுதான் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பின் வெற்றி என்றும் கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள் அழிக்கப்பட்டு வருகின்றார்கள் ஒட்டுமொத்த காசாவினையும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு தரப்பினர் தரைமற்றமாக்கிவிட்டார்கள் ஆனால் நீங்கள் பலஸ்தீனிய போராளிகள் வெற்றி பெற்று விட்டார்கள் எனவும் பலஸ்தீனிய மக்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் எனவும் செய்திகளை வெளியிடுகின்றீர்கள் சில கருத்துக்களையும் விமர்சனங்களையும் முன்வைத்துள்ளார்கள் இவ்வளவு அறிவுகள் ஏற்படுத்தப்பட்டதற்கு பிறகும் பலஸ்தீனிய போராளிகள் வெற்றி பெற்று விட்டார்கள் என காணொலிகளையும் செய்திகளையும் பதிவிட்டு பணம் சம்பாதிக்கும் வியாபாரத்தினை மேற்கொண்டு வருவதாகவும் கருத்துக்களையும் விமர்சனங்களையும் முன்வைத்துள்ளார்கள் அதாவது நான் பலஸ்தீனிய போராளிகள் வெற்றி பெற்று விட்டார்கள் என காணொலிகளையும் செய்திகளையும் பதிவிட்டு பணம் சம்பாதித்து வருவதாகவும் சிலர் கருத்துக்களையும் விமர்சனங்களையும் முன்வைத்துள்ளார்கள் உண்மையிலேயே காசா யுத்த யுத்தக் பலஸ்தீனிய மக்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் அதேபோன்று பலஸ்தீனிய போராளிகளும் வெற்றி பெற்று விட்டார்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு காசானுடைய யுத்தக் கலத்தில் எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ளவில்லை காசாவிலே இருக்கக்கூடிய பலஸ்தீனிய பெண்களையும் குழந்தைகளையும் இனப்படுகொலை செய்து வீடுகளை அழித்து தரை மட்டமா அவர்கள் இலக்குகளையும் அடைந்து கொள்ளவில்லை வருகின்றார்கள் வேறு எந்த வெற்றி இலக்குகளையும் அவர்களால் அடைந்து கொள்ள முடியவில்லை பெண்களையும் குழந்தைகளையும் இனப்படுகொலை செய்து வீடுகளையும் சொத்துக்களையும் அளிப்பது வெற்றி இலக்குகள் அல்ல ஆண்மையில்லாத கொலைகள் தான் பெண்களையும் குழந்தைகளையும் கொலை செய்வார்கள் போராளிகளுடன் நேரடியாக சண்டையிட முடியாத வீடுகளையும் கட்டிடங்களையும் தரைமற்றமாக்குவார்கள் எனவே காசாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பலஸ்தீனிய மக்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு ஒட்டுமொத்த கட்டிடங்களையும் வீடுகளையும் இஸ்ரேலிய தரைமற்றமாக்கினாலும் அது ஒரு பொழுதும் இஸ்ரேலியின் வெற்றி இலக்காக எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது எனவே இவ்வாறான கருத்துக்களையும் விமர்சனங்களையும் முன்வைக்க முன்வைக்கக்கூடியவர்களிடம் நான் ஒரு விட கேட்கின்றேன் இவ்வாறு ஆண்மையில்லாத ஒரு கோளை ராணுவத்தினால் பெண்களும் குழந்தைகளும் கொலை செய்யப்படுவது ஒரு வெற்றி இலக்காக நீங்கள் கருதுகின்றீர்களா பலஸ்தீனிய மக்களை செய்து அவர்களுடைய வீடுகளையும் சொத்துக்களையும் அளிப்பது ஒரு வெற்றி நீங்கள் கருதுகின்றீர்களா மக்களை பட்டினியில் வாடவிட்டு தாக்குதல்களை மேற்கொள்வது ஒரு வெற்றி என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா ஆண்மையில்லாத கொலைகளுக்கும் வீரர்களுக்கும் இடையிலான வித்தியாசத்தை நீங்கள் உணரவில்லையா ஒட்டுமொத்த காசாயினையும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு முழுமையாக அழித்து விட்டதாக குறிப்பிடுகின்றீர்கள் காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளையும் ஹமாஸ் போராளிகளையும் முழுமையாக அழித்து விட்டதாக குறிப்பிடுகின்றீர்கள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு காசாவில் நினைத்ததை செய்து வருகின்றது என்றும் குறிப்பிடுகின்றீர்கள் பலஸ்தீனிய மக்களை பட்டினியில் வாடவிட்டு இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு வெற்றிகரமாக காய்களை நகர்த்தி வருகின்றது என்றும் குறிப்பிடுகின்றீர்கள் ஏன் ஒட்டுமொத்த காசாவும் இஸ்ரேலி இஸ்ரேலிய முழுமையான கட்டுப்பாட்டிற்கு கீழால் தான் இருக்கின்றது என்றும் குறிப்பிடுகின்றீர்கள் அப்போது ஏன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் காசாவில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுக்க முடியவில்லை ஒட்டுமொத்த காசாவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கட்டுப்பாட்டுக்கு கீழால் இருக்கின்றது என்றால் ஏன் இஸ்ரேலிய பணைய கைதிகள் இருக்கின்ற இடங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் கண்டுபிடிக்க முடியவில்லை ஒரு இஸ்ரேலிய பணைய கைதியை கூட ஏன் உயிருடன் மீட்டெடுக்க முடியவில்லை காசாவில் இருக்கக்கூடிய ஹமாசனுடைய தலைமைகளை ஏன் கண்டுபிடிக்க முடியவில்லை யஹியாஸ் என்வரையும் ஏனைய தளபதிகளையும் ஏன் இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை ஹமாசனுடைய மிகப்பெரிய சுரங்க வழி பாதைகளை ஏன் இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை

காயமடைந்த ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய சிப்பாய்களுக்கு என்ன நடந்தது என்று அவர்களிடம் கேளுங்கள் யுதகாலத்தில் இஸ்ரேலிய போர்தாங்கி வாகனங்களுக்கு என்ன நடந்தது என்று அவர்களிடம் கேளுங்கள் மன அழுத்தத்தினால் தப்பியோடும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தொடர்பாக அவர்களிடம் கேள்விகளை எழுப்புங்கள் இவை தொடர்பாக மக்களுக்கு தமிழ் பேசக்கூடிய சமூகத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இருநூறு நாட்களாக காணொளிகளை தொடர்ச்சியாக பதிவிட்டு வருகின்றேன் பலஸ்தீன மக்களுடைய இனப்படுகொலை தாக்குதலை ஆதரிக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத தாக்குதலை ஆதரிக்கக்கூடிய ஊடக பயங்கரவாதத்திற்கு எதிராகத்தான் நான் என்னுடைய காணொளிகளையும் கருத்துக்களையும் வருகின்றேன் இந்த ஊடக பயங்கரவாதம் தொடர்பாக மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் பதிவிட்டு வருகின்றேன் எதிராக இஸ்ரேலிய பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக பல்வேறு செய்திகளை வெளியிட்டு வருகின்றன இப்படியான சந்தர்ப்பத்தில் உண்மையான செய்திகளை யாரும் வெளியிட மாட்டார்களா என கவலைப்படுகின்றீர்கள் ஆனால் நாங்கள் பல சிரமங்களுக்கு மத்தியில் உண்மையான செய்திகளை வெளியிடும்போது பணத்திற்காக குறிப்பிடுகின்றீர்கள் சிலருடைய இந்த விமர்சனங்களால் நான் கவலையடையவில்லை இருப்பினும் நான் இந்த விமர்சனங்களுக்கும் கேள்விகளுக்கும் பதில் வழங்காமல் இருக்க போவதும் இல்லை பலஸ்தீனிய மக்களுக்காக என்னால் இதை செய்ய முடியுமோ அதைத்தான் நான் செய்து வருகின்றேன் பலஸ்தீனிய மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலைமை ஏனைய சமூகங்களுக்கு ஏற்பட்டிருந்தாலும் நான் இதைத்தான் செய்திருப்பேன் மதத்திற்காகவோ மத கொள்கைகளுக்காகவோ நான் காணொலிகளையும் செய்திகளையும் வெளியிடவில்லை பலஸ்தீனிய மக்களுடைய உண்மையான நிலைமை ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் சென்றடைய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் காணொலிகளையும் செய்திகளையும் பதிவிட்டு வருகின்றேன் எனவே நான் மீண்டும் ஒருமுறை குறிப்பிடுகின்றேன் பலஸ்தீனிய மக்கள் வெற்றி பெற்றுவிட்டார்கள் இருநூறு நாட்களாக காசானுடைய யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பு விதமான அடைந்து கொள்ளவில்லை மக்கள் செய்தாலும் இனப்படுகளை மக்களுடைய சொத்துக்களை முழுமையாக அடித்தாலும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பினால் எந்த விதமான வெற்றிலையும் அடைந்து கொள்ள முடியவில்லை பலஸ்தீனிய மக்களும் பலஸ்தீனிய போராளிகளும் நம்பிக்கையுடனே போராடுகின்றார்கள் பலஸ்தீனிய சுதந்திர தேசத்தினை பெற்றுக் கொள்வதற்காக நம்பிக்கையுடன் போராடி கொண்டிருக்கின்றார்கள் நேற்றைய தினம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தின் புலனாய்வு பிரிவு தலைவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருந்தார் இதைத் தொடர்ந்து வருகின்ற ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தலைமை அதிகாரி தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்யப்போவதாக இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்துக்களை வெளியிட்டுள்ளார் அதே போன்று இவரோடு சேர்ந்து இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தளபதிகளும் கற்றலை தளபதிகளும் பதவியை ராஜினாமா செய்ய போவதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் அறிவித்துள்ளன அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலுடைய தோல்வியின் விளைவாகவும் காசாவில் எந்தவிதமான வெற்றிலுக்காக இம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் அடைந்து கொள்ளாததன் விளைவாகவும் இவர்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டு தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்ய போவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு காசாயனுடைய வடக்கு பிரதேசத்திலும் கிழக்கு பிரதேசத்திலும் தரைவழி தாக்குதல்களை மீண்டும் ஆரம்பித்துள்ளது இதற்கு அமைவாக பிரதேசத்தினுடைய கிழக்கு பிரதேசத்திலும் காசா மத்திய நகருக்கு கிழக்கு பிரதேசத்திலும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள் இருப்பினும் பலஸ்தீனிய உரடுக்கு போராளிகளும் தரமான வீரியமான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள் இதற்கு அமைவாக படையினர் பெய்சானூன் கிழக்கு பிரதேசத்திலே ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அளித்துள்ளார்கள் மேலும் குறித்த பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர் தாங்கிய வாகனங்களையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் குத்தாக அளித்துள்ளார்கள் அத்தோடு இந்த போர் தாங்கி வாகனங்களுடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள் இந்த தாக்குதல்களினாலும் பல ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள் அடுத்த அலக்சா படையினர் பைச்சானூன் பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர் தாங்கிய வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் குத்தாக அளித்துள்ளார்கள் மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து பொறி வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள் இந்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் குத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள் அதேபோன்று அல்குதுஸ் படையனர் ஜபலியானுடைய கிழக்கு பிரதேசத்தில் ஒரு புல்டோசர் வண்டியை முழுமையாக அளித்துள்ளார்கள் மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு போர்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள் அடுத்து வடக்கு காசாவிற்கும் மத்திய காசாவிற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய போர்தாங்கி வாகனங்களையும் இஸ்ரேலிய கட்டளை தளங்களையும் இலக்கு வைத்து தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள் இதற்கமைவாக உமரல் காசின் படையினர் ஜுஹரல் திக் பிரதேசத்தில் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள் எனவே நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவு மூன்று மெர்காவா போர்த்தாங்கிய வாகனங்களும் நான்கு புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன பத்துக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்த அளிக்கப்பட்டுள்ளார்கள் இஸ்புல் ராணுவத்தினர் ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய தொடர்ச்சியான தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள் நேற்று இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு மக்களுக்கு பண்டிகை காலம் ஆரம்பிக்கப்பட்டதனால் வருகின்ற எட்டு நாட்களுக்கு இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு முழுவதும் பல்வேறு பற்ற பணியிடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன அதிலே மிக முக்கியமாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய சஃட் பிரதேசத்தில் தான் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவ தரப்பினர் அவர்களுடைய இந்த பண்டிகை காலத்தினை கொண்டாடுவார்கள் எனவே இந்த சஃபேட் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ராணுவ தளத்தினை லெக்க வைத்து நேற்றிரவு இஸ்புலாய் ராணுவத்தினர் முப்பதுக்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள் இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இராணுவத்தலம் முழுமையாக சேதமடைந்துள்ளது மேலும் குறித்த பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயிலும் படுகாயமடைந்தும் அளிக்கப்பட்டும் உள்ளார்கள் அதே போன்ற மானியம் குறித்த பிரதேசத்தினை இலக்கு வைத்து ஹிஸ்புல இராணுவத்தினர் தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதலையும் மேற்கொண்டுள்ளார்கள் மேலும் இன்று காலையில் இருந்து மாலை வரை ஆர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான புர்கானை ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள் அது மட்டுமல்லாமல் மெட்வுலா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பதிங்கேறி வீடொன்றினை இலக்கு வைத்தும் கவசதர் பேவுகனை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள் இந்த தாக்குதலினால் குறித்த வீடானது முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது எனவே இந்த காணொளி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள் தொடர்ந்து மேனுடன் இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்